இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறைய இடத்துல சொல்லிட்டு தான் இருக்காரு. அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பா வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
தொடர்ந்து ஒவ்வொரு புது நடிகர்கள் புது இயக்குநர்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை சார்ந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய படங்கள் வசனங்கள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கும் எதிர்பார்க்குறீங்க?
ஐயோ, நீங்க கேட்கறத நானும் என் வீட் நானும் கேட்டேன், என் வீட்லயும் கேட்டாங்க. நான் பிறந்த ஊர் தேனி. மதுரை ஸ்லாங் நல்லாவே பேசுவேன். ஆனா அது மதுரை மண்ணை இயக்கக்கூடிய சசிகுமாரனா இருக்கட்டும், அன்னைக்கு இருக்கிற பாரதிராஜா சார்ல இருந்து அமீரன்ல இருந்து பாலாண்ணன்ல இருந்து நிறைய பேர் மதுரை ஸ்லாங்கை வச்சு பண்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ மதுரை ஸ்லாங் பேசி நடிக்கக்கூடிய, மதுரை மண்ணுடைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கும் வரைக்கும் வரல. ஆனா அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம பிறந்த ஊரு, பிறந்த மண்ணு, நம்ம பாஷை, நம்ம பேசி நடிக்கணும்னு அதுக்குண்டான வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா முதல்ல அதுக்கு தான் என்னுடைய முதல் ஒரு முன்னுரிமை.
பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள்லாம் நடிகராக மாறுறாங்க, அடுத்து இயக்குநர்களாக மாறுறாங்க. அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வந்ததா இல்லை எண்ணம் இருக்கா உங்களுக்கு இயக்குனர் ஆகிறதுக்கு?
இது இயக்குனராவா? இல்ல, பொதுவாகவே எல்லாருமே இயக்குனர் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருந்தா மட்டும்தான் அவன் இயக் நடிகராக வர முடியும். வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டா, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். ஆனா என்ன, பல பேர் இயக்க தயாரா இருக்கிறதுனால எனக்கு இயக்கணுங்கிற ஆசை இப்ப இல்லை.
பொதுவாக எல்லாருக்குமே மதுரையை கதைக்களமாக வச்சு நடிக்கணும், குறிப்பாக ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதுகளை வச்சு நடிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்னு ஆசையாக இருக்கு?
நான் தான் சொன்னேனே, மதுரை பாஷை பேச வச்சு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரி, ஒரு விவசாயியா கொடுத்தாலும் சரி, ஒரு கிராமத்தை பெரியவராக கொடுத்தாலும் சரி, ஒரு தாத்தாவா கொடுத்தாலும் சரி, என்ன வேஷம் கொடுத்தாலும் மதுரை பாஷை பேசி நடிக்கிறதுன்னா அதுக்கு நான் எப்பவுமே தயார்.
இப்போ அவர் விஷால் சொன்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதுரை சாயலில் பழக்க வழக்கல், பண்பாடு, உணவு இதில் என்ன பிடிக்கும்? மதுரை டைலாக்ஸ்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க.
நான் நான் சொன்ன டைலாக் வந்து நான் நான் சொன்ன டைலாக் வந்து ஏற்கனவே அதுல நம்ம ராசு மதுரவன் உங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க.
இப்ப அவர் நம்ம கூட இல்லாட்ட கூட அவர் நிறைய மதுரை படங்கள் பண்ணியிருந்தாரு. அதுல பூமகள் ஊர்வலம் பாத்தீங்கன்னா அதுல ஃபுல்லாவே நான் மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். சரி, இதுக்கப்புறமாவது நமக்கு மதுரையில படங்கள், அப்புறம் பாண்டி படத்துல கூட பாத்தீங்கன்னா மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். அதுல எங்க ஊர்ல தேனியில வந்து ஒருத்தர் பஸ் டிரைவர் இருந்தார். ரொம்ப பேசினா அவர் சொல்லுவார் அடிக்கடி, டே பேச்ச கொர்றா டே அப்படிம்பார். அந்த பேச்ச கொர்றா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அது போல நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. ஆஹ் சண்டியர் மாதிரி இந்த மாதிரி நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அந்த எல்லா வார்த்தைகளையும் படத்துல பயன்படுத்துவேன்.
மதுரை மக்களுடைய அந்த டைலாக் உங்களுக்கு பிடிச்சது பொதுவாக அண்ணன் இந்த மாதிரிலாம்
அண்ணன் தான். நான் என் வீட்டில் என் ஒய்ஃப் அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க, மதுரையிலே கூட இருக்காங்க, வெளியவும் இருக்காங்க. அங்கே கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா எல்லாருமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அப்பாவை பற்றின பையன் வந்து அதான் நாட்டாமையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி பையன் உட்காரவே மாட்டார். அதுபோல் மதுரையில் நிறைய பண்புகள் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் யாரை பார்த்தா அண்ணன் கூப்பிடுவாங்க. என் ஒய்ஃபு சொல்லுவாங்க, எங்க உங்க வயசு ஐம்பத்தாறு ஆகுது, அவர் வயசு நாற்பது தான், அவரை போய் அண்ணன் கூப்பிடுறீங்க. நானே அவரை வந்து பேரை சொல்லி தான் கூப்பிடுறேன் சுரேஷ்னு, நீங்க என்ன அண்ணன் அண்ணங்கிறீங்கன்னு. எனக்கு அப்படியே பழகி போச்சு, யாரை பார்த்தாலும் அண்ணன்னு கூப்பிட்டு. அண்ணங்கிறது என் கூடயே பிறந்தது, என் கூடயே வளர்ந்தது. அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரன் தான் எங்க அண்ணனும் கூடயே இருக்கார்.
இப்போ இந்த டிவிகே
இப்ப அதிமுக ஆட்சியிலலாம் ஏதாச்சும் தவறுகள் நடந்தா எல்லா திரைத்துறையில இருக்கவங்களும் குரல் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஆட்சியில எவ்வளவோ மக்கள் இன்னலாகிற அளவு நடந்துகிட்டே இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி வந்து
ஆனாலும் யாருமே ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு திரைத்துறையை கண்ட்ரோல் வச்சிருக்காங்களா டிஎம்கே?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கும் நடிகர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஏன்னா இப்ப இல்லை, புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து நிறைய நடிகர்கள் இருக்கிறது எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல பாருங்க நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. சில பேர் வெளியே சொல்ல முடியாட்ட கூட ஓட்டு போடும்போது நான் எங்க போட்டேன், ரெட் இலைக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த என்னமோ தெரியல, அது புரட்சித் தலைவர் மேல உள்ள பாசம், அம்மா மேல உள்ள பாசம், ரெட்டலை மேல உள்ள பாசம், அது எப்பயுமே நடிகர்களுக்கு உண்டு. அதை கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு. ஏன்னா எப்படி நான் வந்து உங்களுக்கு கூட உரிமையோட இருக்கணும், அது மாதிரி உரிமையோட கேட்கிறேன் அப்படிங்கிற அந்த பாசம் தான்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கூட சேர்ந்து படங்கள் நடிச்சிருக்கீங்க. அவர் கட்சி சார்ந்து ஏதாவது பிரச்சாரத்துக்கோ இல்லை எதுக்கோ கூப்பிட்டா நீங்கள் போவீங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், கமல் சாரும் நானும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அவர் பேட்டியில கூட எப்பயுமே பார்க்கும்போது சொல்லுவாரு, vaiyapuri என் கூட இத்தனை ஆண்டு காலமா பயணிச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல நடிகர், எல்லாம் பாராட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட vaiyapuri வாங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதும் கிடையாது. அதுபோல நடிகர்கள் யாரும், கேப்டன் எடுத்துக்கோங்க, அவ்வளவு நல்ல பழக்கம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். கேப்டன் கூட vaiyapuri வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டது இல்லை. அந்த மாதிரி யாரும் யாரையும் கூப்பிட மாட்டாங்க, விரும்பி போனா உண்டு.
மொத்தத்தில் ஒரு மதுரைக்காரராக இருக்க பெருமைப்படுறீங்களா? மதுரை பாஷை பேசுறது இதெல்லாம்.
உண்மையிலே இல்ல, உண்மையிலேயே என்னன்னா நான் சொல்லும் போது பெற்றது அன்னை வளர்த்தது சென்னைன்னு சொல்லுவேன். ஆனா பெற்றது அன்னை எங்கன்னா அது தமிழ் அன்னை, மதுரை அன்னை. அதனால வந்து என்னைக்குமே மதுரைய நான் மட்டும் இல்ல எல்லாருமே நேசிப்பாங்க.
நீங்க விஜய் அவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்க வாய்ப்பு இருந்திருக்கு, பழகி இருக்கீங்க. இப்ப அவரை ஒரு கார்னர் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அவருக்கு நீங்க இந்த டயத்துல என்ன சொல்லணும்னா?
அப் இல்லைங்க, இப்போ பொதுவாகவே யாரையும் யாருமே காரணம் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு வட்டம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு. அதனால இவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் காரணம் பண்ண முடியாது. நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், நல்ல நண்பர்.
நிறைய மனம் விட்டு பேசியிருக்கோம். எனக்கு நான் அடிக்கடி எல்லாத்துலேயும் சொல்லியிருக்கேன். அப்போ இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று நான் எப்போ வேணாலும் வரும்போது அவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நிகழ்வுகளில் கலந்துப்பேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, நீங்கள் வந்து சினிமாவாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
அது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா நான் வந்து அரசியலில் இருக்கேன்னா பிரச்சாரத்துக்கு போகிறேன், ஓட்டு கேட்டு போகிறேன்.
ம்
நான் இன்னைக்கு வரைக்கும் எப்போ புரட்சி தலைவி அம்மா அவர்களை என்னுடைய கல்யாணத்துக்காக ரெண்டு குத்து விளக்கு பரிசாக கொடுத்தாங்க, அது என் வீட்டில் இன்னைக்கு வரைக்கும் ஒளி விளக்கா இருக்கு. நான் அன்னைக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான் இன்னைக்கும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். ரெட்டலை எங்க இருக்கோ அங்க ஓட்டு கேட்டு போவேன். இது வரைக்கும் எங்கேயும் மாறினதில்லை, இதுக்கப்புறமும் மாறப்போறதில்லை. அம்மா, புரட்சி தலைவர், இந்த மாதிரி தான் என்னுடைய கொள்கை.
பொதுவாக சினிமாவிலேருந்து அரசியல் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரூர் சம்பவம் பேசப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறைய இடத்துல சொல்லிட்டு தான் இருக்காரு. அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பா வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
தொடர்ந்து ஒவ்வொரு புது நடிகர்கள் புது இயக்குநர்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை சார்ந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய படங்கள் வசனங்கள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கும் எதிர்பார்க்க?
ஐயோ, நீங்க கேட்கறத நானும் என் வீட்டு நானும் கேட்டேன், என் வீட்லயும் கேட்டாங்க. நான் பிறந்த ஊர் தேனி. மதுரை ஸ்லாங் நல்லாவே பேசுவேன். ஆனா அது மதுரை மண்ணை இயக்கக்கூடிய சசிகுமாரனா இருக்கட்டும், அன்னைக்கு இருக்கிற பாரதிராஜா சார்ல இருந்து அமீரன்ல இருந்து பாலானன்ல இருந்து நிறைய பேர் மதுரை ஸ்லாங்கை வச்சு பண்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ மதுரை ஸ்லாங் பேசி நடிக்கக்கூடிய, மதுரை மண்ணுடைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கும் வரைக்கும் வரல. ஆனா அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம பிறந்த ஊரு, பிறந்த மண்ணு, நம்ம பாஷை நம்ம பேசி நடிக்கணும்னு அதுக்குண்டான வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா முதல்ல அதுக்கு தான் என்னுடைய முதல் ஒரு முன்னுரிமை.
பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள்லாம் நடிகராக மாறுறாங்க, அடுத்து இயக்குநர்களாக மாறுறாங்க. அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வந்ததா இல்லை எண்ணம் இருக்கா உங்களுக்கு இயக்குனர் ஆகிறதுக்கு?
இது இயக்குனராவா? இல்லை, பொதுவாகவே எல்லாருமே இயக்குனர் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருந்தா மட்டும்தான் அவன் இயக் நடிகராக வர முடியும். வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டா, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். ஆனா என்ன, பல பேர் இயக்க தயாரா இருக்கிறதுனால எனக்கு இயக்கணுங்கிற ஆசை இப்ப இல்லை.
பொதுவாக எல்லாருக்குமே மதுரையை கதைக்களமாக வச்சு நடிக்கணும், குறிப்பாக ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதுகளை வச்சு நடிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்னு ஆசையாக இருக்கு?
நான் தான் சொன்னேனே, மதுரை பாஷை பேச வச்சு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரி, ஒரு விவசாயியா கொடுத்தாலும் சரி, ஒரு கிராமத்தை பெரியவராக கொடுத்தாலும் சரி, ஒரு தாத்தாவா கொடுத்தாலும் சரி, என்ன வேஷம் கொடுத்தாலும் மதுரை பாஷை பேசி நடிக்கிறதுன்னா அதுக்கு நான் எப்பவுமே தயார்.
இப்போ சொன்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதுரை சாயல்ல பழக்க வழக்கல், பண்பாடு, உணவு இதில் என்ன பிடிக்கும்? மதுரை டைலாக்ஸ்ல உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சம்
நான் நான் சொன்ன டைலாக் வந்து நான் நான் சொன்ன டைலாக் வந்து ஏற்கனவே அதில் நம்ம ராசு மதுரவன் உங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க.
இப்போ அவர் நம்ம கூட இல்லாட்ட கூட அவர் நிறைய மதுரை படங்கள் பண்ணியிருந்தார். அதில் பூமகள் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே நான் மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். சரி, இதுக்கப்புறமாவது நமக்கு மதுரையில் படங்கள், அப்புறம் பாண்டி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். அதில் எங்கள் ஊரில் தேனியில் வந்து ஒருத்தர் பஸ் டிரைவர் இருந்தார். ரொம்ப பேசினா அவர் சொல்லுவார் அடிக்கடி, டே பேச்சே கொர்றா டே அப்படிம்பார். அந்த பேச்சை கொர்றா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதுபோல் நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. சண்டியர் மாதிரி இந்த மாதிரி நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அந்த எல்லா வார்த்தைகளையும் படத்துல பயன்படுத்துவேன்.
மதுரை மக்களுடைய அந்த டைலாக்ல உங்களுக்கு பிடிச்சது பொதுவாக அண்ணே இந்த மாதிரிலாம்
அண்ணன் தான். நான் என் வீட்டில் என் ஒய்ஃப் அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க, மதுரையிலே கூட இருக்காங்க, வெளியவும் இருக்காங்க. அங்கே கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா எல்லாருமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அப்பாவை பற்றின பையன் வந்து அதான் நாட்டாமையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி பையன் உட்காரவே மாட்டார். அதுபோல் மதுரையில் நிறைய பண்புகள் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் யாரை பார்த்தா அண்ணன் கூப்பிடுவாங்க. என் ஒய்ஃபு சொல்லுவாங்க, எங்க உங்க வயசு ஐம்பத்தாறு ஆகுது, அவர் வயசு நாற்பது தான், அவரை போய் அண்ணன் கூப்பிடுறீங்க. நானே அவரை வந்து பேரை சொல்லி தான் கூப்பிடுறேன் சுரேஷ்னு, நீங்க என்ன அண்ணன் அண்ணங்கிறீங்கன்னு. எனக்கு அப்படியே பழகி போச்சு, யாரை பார்த்தாலும் அண்ணன்னு கூப்பிட்டு. அண்ணங்கிறது என் கூடயே பிறந்தது, என் கூடயே வளர்ந்தது. அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரன் தான் எங்க அண்ணனும் கூடயே இருக்கார்.
இப்போ இந்த டிவிகே
இப்போ அதிமுக ஆட்சியிலலாம் ஏதாச்சும் தவறுகள் நடந்தா எல்லா திரைத்துறையில இருக்கவங்களும் குரல் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஆட்சியில எவ்வளவோ மக்கள் இல்லாகிற அளவு நடந்துகிட்டே இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி வந்து
ஆனாலும் யாருமே ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு திரைத்துறையை கண்ட்ரோல் வச்சிருக்காங்களா டிஎம்கே?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கும் நடிகர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஏன்னா இப்ப இல்லை, புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து நிறைய நடிகர்கள் இருக்கிறது எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல பாருங்க நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. சில பேர் வெளியே சொல்ல முடியாட்ட கூட ஓட்டு போடும்போது நான் எங்க போட்டேன், ரெட் இலைக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த என்னமோ தெரியல, அது புரட்சித் தலைவர் மேல உள்ள பாசம், அம்மா மேல உள்ள பாசம், ரெட்டலை மேல உள்ள பாசம், அது எப்பயுமே நடிகர்களுக்கு உண்டு. அதை கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு. ஏன்னா எப்படி நான் வந்து உங்களுக்கு கூட உரிமையோட இருக்கணும், அது மாதிரி உரிமையோட கேட்கிறேன் அப்படிங்கிற அந்த பாசம் தான்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கூட சேர்ந்து படங்கள் நடிச்சிருக்கீங்க. அவர் கட்சி சார்ந்து ஏதாவது பிரச்சாரத்துக்கோ இல்லை எதுக்கோ கூப்பிட்டா நீங்க போவீங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், கமல் சாரும் நானும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அவர் பேட்டியில கூட எப்பயுமே பார்க்கும்போது சொல்லுவாரு, வையாபுரி என் கூட இத்தனை ஆண்டு காலமாக பயணிச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல நடிகர், எல்லாம் பாராட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட வையாபுரி வாங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதும் கிடையாது. அதுபோல நடிகர்கள் யாரும், கேப்டன் எடுத்துக்கோங்க, அவ்வளவு நல்ல பழக்கம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். கேப்டன் கூட வையாபுரி வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டது இல்லை. அந்த மாதிரி யாரும் யாரையும் கூப்பிட மாட்டாங்க, விரும்பி போனா உண்டு.
மொத்தத்துல ஒரு மதுரைக்காரரா ஆயிட்டு பெருமைப்படுறீங்களா? மதுரை பாஷை பேசுறது
உண்மையிலே இல்ல, உண்மையிலே என்னன்னா, நான் சொல்லும் போது பெற்றது அன்னை வளர்த்தது சென்னைன்னு சொல்லுவேன். ஆனா பெற்றது அன்னை எங்கன்னா அது தமிழ் அன்னை, மதுரை அன்னை. அதனால வந்து என்னைக்குமே மதுரைய நான் மட்டும் இல்ல எல்லாருமே நேசிப்பாங்க.
நீங்க விஜய் அவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு, பழகிருக்கீங்க. இப்ப அவரை ஒரு கார்னர் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அவருக்கு நீங்க இந்த டயத்துல என்ன சொல்லணும்னா என்ன?
அப் இல்லைங்க, இப்போ பொதுவாகவே யாரையும் யாருமே கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு வட்டம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு. அதனால இவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் காரணம் பண்ண முடியாது. நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், நல்ல நண்பர், நிறைய மனம் விட்டு பேசியிருக்கோம். எனக்கு நான் அடிக்கடி எல்லாத்துலயும் சொல்லியிருக்கேன். அப்ப இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று நான் எப்போ வேணாலும் வரும்போது அவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நிகழ்வுல கலந்துப்பேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, நீங்க வந்து சினிமாவா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா நான் வந்து அரசியல்ல இருக்கேன்னா பிரச்சாரத்துக்கு போறேன், ஓட்டு கேட்டு போறேன்.
ம்
நான் இன்னைக்கு வரைக்கும் எப்ப புரட்சி தலைவி அம்மா அவர்களை என்னுடைய கல்யாணத்துக்காக ரெண்டு குத்து விளக்கு பரிசா கொடுத்தாங்க, அது என் வீட்டுல இன்னைக்கு வரைக்கும் ஒளி விளக்கா இருக்கு. நான் அன்னைக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான் இன்னைக்கும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். ரெட்டலை எங்க இருக்கோ அங்க ஓட்டு கேட்டு போவேன். இது வரைக்கும் எங்கேயும் மாறினதில்லை, இதுக்கப்புறமும் மாறப்போறதில்லை. அம்மா, புரட்சி தலைவர், இந்த மாதிரிதான் என்னுடைய கொள்கை.
பொதுவாக சினிமாவில இருந்து அரசியல் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரூர் சம்பவம் பேசப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, ஆஹ் இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறைய இடத்துல சொல்லிட்டு தான் இருக்காரு. அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பா வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
ஆஹ் தொடர்ந்து ஒவ்வொரு புது நடிகர்கள், புது இயக்குநர்கள்.
இயக்குநர்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை சார்ந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய படங்கள், வசனங்கள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கும் எதிர்பார்க்க?
ஐயோ, நீங்க கேட்கறத நானும் என் வீட் நானும் கேட்டேன், என் வீட்லயும் கேட்டாங்க. நான் பிறந்த ஊர் தேனி. மதுரை ஸ்லாங் நல்லாவே பேசுவேன். ஆனா அது மதுரை மண்ணை இயக்கக்கூடிய சசிகுமாரனா இருக்கட்டும், அன்னைக்கு இருக்கிற பாரதிராஜா சார்ல இருந்து அமீரன்ல இருந்து பாலானன்ல இருந்து நிறைய பேர் மதுரை ஸ்லாங்கை வச்சு பண்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ மதுரை ஸ்லாங் பேசி நடிக்கக்கூடிய, மதுரை மண்ணுடைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கும் வரைக்கும் வரல. ஆனா அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம பிறந்த ஊரு, பிறந்த மண்ணு, நம்ம பாஷை நம்ம பேசி நடிக்கணும்னு அதுக்குண்டான வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா முதல்ல அதுக்கு தான் என்னுடைய முதல் ஒரு முன்னுரிமை.
பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள்லாம் நடிகராக மாறுறாங்க, அடுத்து இயக்குநர்களாக மாறுறாங்க. அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வந்ததா இல்லை எண்ணம் இருக்கா உங்களுக்கு இயக்குனர் ஆகிறதுக்கு?
இது இயக்குனராவா? இல்லை, பொதுவாகவே எல்லாருமே இயக்குனர் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக் நடிகராக வர முடியும். வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டா, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். ஆனால் என்ன, பல பேர் இயக்க தயாராக இருக்கிறதுனால எனக்கு இயக்கணுங்கிற ஆசை இப்போ இல்லை.
பொதுவாக எல்லாருக்குமே மதுரையை கதைக்களமாக வச்சு நடிக்கணும், குறிப்பாக ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதுகளை வச்சு நடிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்னு ஆசையாக இருக்கு?
நான் தான் சொன்னேனே, மதுரை பாஷை பேச வச்சு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரி, ஒரு விவசாயியாக கொடுத்தாலும் சரி, ஒரு கிராமத்தை பெரியவராக கொடுத்தாலும் சரி, ஒரு தாத்தாவா கொடுத்தாலும் சரி, என்ன வேஷம் கொடுத்தாலும் மதுரை பாஷை பேசி நடிக்கிறதுன்னா அதுக்கு நான் எப்பவுமே தயார்.
இப்போ அவர் விஷால் சொன்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தாண்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதுரை சாயல்ல பழக்க வழக்கல், பண்பாடு, உணவு இதில் என்ன பிடிக்கும்? மதுரை டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க.
நான் நான் சொன்ன டைலாக் வந்து நான் நான் சொன்ன டைலாக் வந்து ஏற்கனவே அதுல நம்ம ராசு மதுரவன் உங்களுக்கு தெரியும். இப்ப அவர் நம்ம கூட இல்லாட்ட கூட அவர் நிறைய மதுரை படங்கள் பண்ணியிருந்தாரு. அதுல பூமகள் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அதுல ஃபுல்லாவே நான் மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். சரி, இதுக்கப்புறமாவது நமக்கு மதுரையில படங்கள், அப்புறம் பாண்டி படத்துல கூட பாத்தீங்கன்னா மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். அதுல எங்க ஊர்ல தேனியில வந்து ஒருத்தர் பஸ் டிரைவர் இருந்தார். ரொம்ப பேசினா அவர் சொல்லுவார் அடிக்கடி, டே பேச்ச கொர்றா டே அப்படிம்பார். அந்த பேச்ச கொர்றா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அது போல நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. ஆஹ் சண்டியர் மாதிரி இந்த மாதிரி நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அந்த எல்லா வார்த்தைகளையும் படத்துல பயன்படுத்துவேன்.
மதுரை மக்களுடைய அந்த டைலாக்ல உங்களுக்கு பிடிச்சது பொதுவாக அண்ணன் இந்த மாதிரிலாம்
அண்ணன் தான். நான் என் வீட்டில் என் ஒய்ஃப் அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க, மதுரையிலே கூட இருக்காங்க, வெளியவும் இருக்காங்க. அங்க கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா எல்லாருமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அப்பாவை பத்தின பையன் வந்து அதான் நாட்டாமையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி பையன் உட்காரவே மாட்டார். அதுபோல் மதுரையில் நிறைய பண்புகள் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு. அதுல சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் யாரை பார்த்தா அண்ணன் கூப்பிடுவாங்க. என் ஒய்ஃபு சொல்லுவாங்க, எங்க உங்க வயசு ஐம்பத்தாறு ஆகுது, அவர் வயசு நாற்பது தான், அவரை போய் அண்ணன் கூப்பிடுறீங்க. நானே அவரை வந்து பேரை சொல்லி தான் கூப்பிடுறேன் சுரேஷ்னு, நீங்க என்ன அண்ணன் அண்ணங்கிறீங்கன்னு. எனக்கு அப்படியே பழகி போச்சு, யாரை பார்த்தாலும் அண்ணன்னு கூப்பிட்டு. அண்ணங்கிறது என் கூடயே பிறந்தது, என் கூடயே வளர்ந்தது. அந்த அண்ணனுக்கு சொந்தக்காரன் தான் எங்க அண்ணனும் கூடயே இருக்கார்.
இப்போ டிவிகே
இப்ப அதிமுக ஆட்சியிலலாம் ஏதாச்சும் தவறுகள் நடந்தா எல்லா திரைத்துறையில இருக்கவங்களும் குரல் கொடுக்குறாங்க, கொடுப்பாங்க, கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த ஆட்சியில எவ்வளவோ மக்கள் இல்லாகிற அளவு நடந்துகிட்டே இருக்கு.
கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ஆனாலும் யாருமே ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு திரைத்துறையை கண்ட்ரோல் வச்சிருக்காங்களா டிஎம்கே?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா அதிமுகவுக்கும் நடிகர்களுக்கும் நிறைய சம்பந்தம் உண்டு. ஏன்னா இப்ப இல்லை, புரட்சித் தலைவர் காலத்திலேருந்து அம்மா காலத்திலேருந்து நிறைய நடிகர்கள் இருக்கிறது எந்த கட்சியிலும் பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதுல பாருங்க, நிறைய ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. சில பேர் வெளியே சொல்ல முடியாட்ட கூட ஓட்டு போடும்போது நான் எங்க போட்டேன், ரெட் இலைக்கு போட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த என்னமோ தெரியல, அது புரட்சித் தலைவர் மேல உள்ள பாசம், அம்மா மேல உள்ள பாசம், ரெட்டலை மேல உள்ள பாசம், அது எப்பயுமே நடிகர்களுக்கு உண்டு. அதை கேட்கக்கூடிய உரிமை அவங்களுக்கு. ஏன்னா எப்படி நான் வந்து உங்களுக்கு கூட உரிமையோடு இருக்கணும், அது மாதிரி உரிமையோடு கேட்கிறேன் அப்படிங்கிற அந்த பாசம் தான்.
தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர் கூட சேர்ந்து படங்கள் நடிச்சிருக்கீங்க. அவர் கட்சி சார்ந்து ஏதாவது பிரச்சாரத்துக்கோ இல்லை எதுக்கோ கூப்பிட்டா நீங்க போவீங்களா?
இல்லைங்க, இது வரைக்கும் இப்போ உங்க எல்லாருக்குமே தெரியும், கமல் சாரும் நானும் வந்து நிறைய படங்கள் பண்ணியிருக்கோம். அது மாதிரி அவர் பேட்டியில கூட எப்பயுமே பார்க்கும்போது சொல்லுவாரு, vaiyapuri என் கூட இத்தனை ஆண்டு காலமா பயணிச்சிருக்கிறார், ரொம்ப நல்ல நடிகர், எல்லாம் பாராட்டுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் கட்சி ஆரம்பிச்சப்ப கூட vaiyapuri வாங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்க அப்படின்னு சொன்னது கிடையாது. நீங்க எங்க இருக்கீங்க, எந்த கட்சிக்கு போறீங்க அப்படின்னு கேட்டதும் கிடையாது. அதுபோல நடிகர்கள் யாரும், கேப்டன் எடுத்துக்கோங்க, அவ்வளவு நல்ல பழக்கம், நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். கேப்டன் கூட vaiyapuri வாங்க பிரச்சாரத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிட்டது இல்லை. அந்த மாதிரி யாரும் யாரையும் கூப்பிட மாட்டாங்க. விரும்பி போனா உண்டு.
மொத்தத்துல ஒரு மதுரைக்காரரா இருக்கிற பெருமைப்படுறீங்களா? மதுரை பாஷை பேசுறது இதெல்லாம்.
உண்மையிலே இல்ல, உண்மையிலேயே என்னன்னா, நான் சொல்லும் போது பெற்றது அன்னை வளர்த்தது சென்னைன்னு சொல்லுவேன். ஆனா பெற்றது அன்னை எங்கன்னா அது தமிழ் அன்னை, மதுரை அன்னை. அதனால வந்து என்னைக்குமே மதுரைய நான் மட்டும் இல்ல, எல்லாருமே நேசிப்பாங்க.
நீங்க விஜய் அவர்களோட நிறைய நெருங்கி பழகி இருக்கிற வாய்ப்பு இருந்திருக்கு, பழகிருக்கீங்க. இப்ப அவரை ஒரு கார்னர் பண்ற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கு. அவருக்கு நீங்க இந்த டயத்துல என்ன சொல்லணும்னா
அப் இல்லைங்க, இப்போ பொதுவாகவே யாரையும் யாருமே கார்னர் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு ஒரு வட்டம் இருக்கு, அவங்கவுங்களுக்கு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு. அதனால இவங்க அப்படின்னு சொல்லி யாரையும் யாரும் காரணம் பண்ண முடியாது. நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன், நல்ல நண்பர், நிறைய மனம் விட்டு பேசியிருக்கோம். எனக்கு நான் அடிக்கடி எல்லாத்துலயும் சொல்லியிருக்கேன். அப்ப இவர் மட்டும் அவர் மட்டும் கேட்பாங்க. எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, ஒன்று ஏகே, ஒன்று நான் எப்போ வேணாலும் வரும்போது அவருக்கு ஃபோன் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நிகழ்வுல கலந்துப்பேன்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை, நீங்க வந்து சினிமாவா இருக்கட்டும் அரசியலா இருக்கட்டும் தொடர்ந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆஹ் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை நீக்கியிருக்காங்க, இதை எப்படி பாக்குறீங்க?
அது அவங்களுடைய பிரச்சனை. ஏன்னா நான் வந்து அரசியல்ல இருக்கேன்னா பிரச்சாரத்துக்கு போறேன்.
ம்.
ஓட்டு கேட்டு போறேன். நான் இன்னைக்கு வரைக்கும் எப்ப புரட்சி தலைவி அம்மா அவர்களை என்னுடைய கல்யாணத்துக்காக ரெண்டு குத்து விளக்கு பரிசா கொடுத்தாங்க, அது என் வீட்டுல இன்னைக்கு வரைக்கும் ஒளி விளக்கா இருக்கு. நான் அன்னைக்கு சொன்ன ஒரே ஒரு விஷயம்தான் இன்னைக்கும் சொல்றேன், எப்பவும் சொல்லுவேன். ரெட்டலை எங்க இருக்கோ அங்க ஓட்டு கேட்டு போவேன். இது வரைக்கும் எங்கேயும் மாறினதில்லை, இதுக்கப்புறமும் மாறப்போறதில்லை. அம்மா, புரட்சி தலைவர், இந்த மாதிரிதான் என்னுடைய கொள்கை.
பொதுவாக சினிமாவிலேருந்து அரசியல் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இப்போ கரூர் சம்பவம் பேசப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து அஜித்குமார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சம்பவத்துக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் கிடையாது, எல்லாருமே பொறுப்பாகும் கூட்ட நெரிசல் அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதுக்கு அழகா ஒருத்தவங்க கூட ஒரு பேட்டி போட்டிருந்தாங்க. இது என்னன்னா, அந்த கூட்டங்கள் வந்ததுக்கு காரணம் ஒவ்வொருத்தர் தரப்புல ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அவர் நடிகன்னா பார்க்கறதுக்கு கூட்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனா எதிர்பாராமல் அந்த குழந்தைகள்லாம் கூட அவர் நிறைய இடத்துல சொல்லிட்டு தான் இருக்காரு. அவரும் குழந்தைகளோட வராதீங்க, கர்ப்பிணி பெண்கள் வராதீங்க அப்படின்னு. அதையும் மீறி ஆசையில பார்க்க வராங்க. இது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு. அதுக்காக எல்லாருமே நிறைய பேர் வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. நானும் என்னுடைய சார்பா வருத்தம் தான் தெரிவிக்க முடியுமே தவிர அதுக்காக நம்ம எதுவும் விளக்கம் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எனக்கு தகுதியும் கிடையாது.
தொடர்ந்து ஒவ்வொரு புது நடிகர்கள், புது இயக்குநர்கள்லாம் வந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதுரை சார்ந்து நீங்கள் வந்து பேசக்கூடிய படங்கள், வசனங்கள்லாம் இருக்கக்கூடிய வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்கும் எதிர்பார்க்க?
ஐயோ, நீங்க கேட்கறத நானும் என் வீட்டு நானும் கேட்டேன், என் வீட்லயும் கேட்டாங்க. நான் பிறந்த ஊர் தேனி. மதுரை ஸ்லாங் நல்லாவே பேசுவேன். ஆனா அது மதுரை மண்ணை இயக்கக்கூடிய சசிகுமாரனா இருக்கட்டும், அன்னைக்கு இருக்கிற பாரதிராஜா சார்ல இருந்து அமீரன்ல இருந்து பாலாண்ணன்ல இருந்து நிறைய பேர் மதுரை ஸ்லாங்கை வச்சு பண்றாங்க. ஆனா எனக்கு என்னமோ மதுரை ஸ்லாங் பேசி நடிக்கக்கூடிய, மதுரை மண்ணுடைய படங்கள் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கும் வரைக்கும் வரல. ஆனா அதை எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா அது நம்ம பிறந்த ஊரு, பிறந்த மண்ணு, நம்ம பாஷை, நம்ம பேசி நடிக்கணும்னு அதுக்குண்டான வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. கிடைச்சா முதல்ல அதுக்கு தான் என்னுடைய முதல் ஒரு முன்னுரிமை.
பொதுவாக நகைச்சுவை நடிகர்கள்லாம் நடிகராக மாறுறாங்க, அடுத்து இயக்குநர்களாக மாறுறாங்க. அந்த மாதிரி எதுவும் வாய்ப்பு வந்ததா இல்லை எண்ணம் இருக்கா உங்களுக்கு இயக்குனர் ஆகிறதுக்கு?
இது இயக்குனராவா? இல்ல, பொதுவாகவே எல்லாருமே இயக்குனர் தான். ஏன்னா எல்லா திறமையும் இருந்தா மட்டும்தான் அவன் இயக் நடிகராக வர முடியும். வெறும் நடிகராக மட்டும் இருந்துட்டா, ஆனால் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஆசை இருக்கும். ஆனா என்ன, பல பேர் இயக்க தயாரா இருக்கிறதுனால எனக்கு இயக்கணுங்கிற ஆசை இப்ப இல்லை.
பொதுவாக எல்லாருக்குமே மதுரையை கதைக்களமாக வச்சு நடிக்கணும், குறிப்பாக ஜல்லிக்கட்டு, சிலம்பம் இதுகளை வச்சு நடிக்கணும்னு ஆசை. உங்களுக்கு அந்த மாதிரி என்ன மாதிரி பண்ணலான்னு ஆசையாக இருக்கு?
நான் தான் சொன்னேனே, மதுரை பாஷை பேச வச்சு என்ன வேஷம் கொடுத்தாலும் சரி, ஒரு விவசாயியா கொடுத்தாலும் சரி, ஒரு கிராமத்தை பெரியவராக கொடுத்தாலும் சரி, ஒரு தாத்தாவா கொடுத்தாலும் சரி, என்ன வேஷம் கொடுத்தாலும் மதுரை பாஷை பேசி நடிக்கிறதுன்னா அதுக்கு நான் எப்பவுமே தயார்.
இப்போ அவர் விஷால் சொன்ன மாதிரி நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மதுரை சாயல்ல பழக்க வழக்கல், பண்பாடு உணவு இதில் என்ன பிடிக்கும்? மதுரை டைலாக்ஸ்லாம் உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்? கொஞ்சம்
நான் நான் சொன்ன டைலாக் வந்து நான் நான் சொன்ன டைலாக் வந்து ஏற்கனவே அதில் நம்ம ராசு மதுரவன் உங்களுக்கு தெரியும்.
கொஞ்சம் நல்லா முன்னாடி வந்துருங்க.
இப்போ அவர் நம்ம கூட இல்லாட்ட கூட அவர் நிறைய மதுரை படங்கள் பண்ணியிருந்தார். அதில் பூமகள் ஊர்வலம் பார்த்தீங்கன்னா அதில் ஃபுல்லாகவே நான் மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். சரி, இதுக்கப்புறமாவது நமக்கு மதுரையில் படங்கள், அப்புறம் பாண்டி படத்தில் கூட பார்த்தீங்கன்னா மதுரை ஸ்லாங் தான் பேசியிருப்பேன். அதில் எங்கள் ஊரில் தேனியில் வந்து ஒருத்தர் பஸ்ஸு டிரைவர் இருந்தார். ரொம்ப பேசுனா அவர் சொல்லுவார் அடிக்கடி, டே பேச்சே கொர்றா டே அப்படிம்பார். அந்த பேச்சை கொர்றா அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. அதுபோல் நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. சண்டியர் மாதிரி இந்த மாதிரி நிறைய பேசணும்னு ஆசை இருக்கு. வாய்ப்பு இருந்தால் அந்த எல்லா வார்த்தைகளையும் படத்துல பயன்படுத்துவேன்.
மதுரை மக்களுடைய அந்த டைலாக்ல உங்களுக்கு பிடிச்சது பொதுவாக அண்ணே இந்த மாதிரிலாம்
அண்ணன் தான். நான் என் வீட்டில் என் ஒய்ஃப் அடிக்கடி என்னை கிண்டல் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க, மதுரையிலே கூட இருக்காங்க, வெளியவும் இருக்காங்க. அங்கே கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா எல்லாருமே சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாரும் அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி அப்பாவும் பையனும் பார்த்தீங்கன்னாக்கும் அந்த அப்பாவை பற்றின பையன் வந்து அதான் நாட்டாமையிலேருந்து அந்த கோயம்புத்தூர் ஸ்லாங் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா முன்னாடி பையன் உட்காரவே மாட்டார். அதுபோல் மதுரையில் நிறைய பண்புகள் இருக்குது, கலாச்சாரம் இருக்குது. அதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் யாரை பார்த்தா அண்ணன் கூப்பிடுவோம். என் ஒய்ஃபு சொல்லுவாங்க, எங்க உங்க வயசு ஐம்பத்தாறு ஆகுது, அவர் வயசு நாற்பது தான், அவரை போய் அண்ணன் கூப்பிடுறீங்க. நானே அவரை வந்து பேரை சொல்லி தான் கூப்பிடுறேன் சுரேஷ்னு, நீங்க என்ன அண்ணன் அண்ணங்கிறீங்கன்னு. எனக்கு அப்படியே பழகி போச்சு, யாரை பார்த்தாலும் அண்ணன்னு கூப்பிட்டு. அண்ணங்கிறது என் கூடயே பிறந்தது, என் கூடயே வளர்ந்தது.